பொதுவாகவே பிறந்தநாள் அப்படின்னு சொன்னாலே மக்கள் எல்லாருமே ஒருவித கொண்டாட்ட மனநிலையில தான் இருப்பாங்க. சாக்லேட்ஸ், நியூ ட்ரெஸ் அப்படின்னு அந்த நாளை சிறப்பா கேக் வெட்டி கொண்டாடணும்னு விரும்புவாங்க. ஸோ பர்த்டே அப்படின்னாலே பலருக்கும் பிறந்தநாள் கேக், மெழுகுவர்த்தி இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா பர்த்டேல மெழுகுவர்த்தியை ஊதி ஏன் கேக் வெட்டுறாங்க அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாது. ஸோ இது பல வருஷங்களாவே நம்முடைய நடைமுறையில இருக்கு. இதுக்கு பின்னணியில சொல்லப்படக்கூடிய காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா? பர்த்டேல கேக் வெற்ற பாரம்பரியம் ஜெர்மனில இடைக்காலத்துல உருவாச்சு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது கிண்டர் ஃபெஸ்ட் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனா அன்னைக்கும் இன்னைக்கு எப்படி பர்த்டே கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்றோமோ அதே மாதிரிதான் அன்னைக்கும் வெட்டியிருக்காங்க. ஸோ இந்த பிறந்தநாள் கேக்குகளை பயன்படுத்திய முதல் நாடு ஜெர்மனி தாங்க. அதுல முதன் முதலா மெழுகுவர்த்தியை பயன்படுத்தியவங்க கிரேக்கர்கள். கிரேக்கர்கள் ஆர்டெமிஸ் அப்படின்ற ஒரு தெய்வத்தை வணங்கினாங்க. அந்த தெய்வ வழிபாட்டின் போது கிரேக்கர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றியதா சொல்லப்படுது. தெய்வத்தை வணங்கும் போது ஒரு வட்ட கேக்ல மெழுகுவர்த்திகள் ஏற்றப்படுமாம். கிரேக்கர்கள் செஞ்ச கேக்குகள் வட்ட வடிவமாவும் சந்திர வடிவமாவும் இருந்திருக்கு. மெழுகுவர்த்தியிலிருந்து வரக்கூடிய ஒளி சந்திரனின் ஒளியின் அடையாளம் அப்படின்னு வரலாறு சொல்லுது. சோ அங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா மெழுகுவர்த்திகள் அணைக்கப்பட்டதா சொல்லப்படுது. அந்த மெழுகுவர்த்திய ஊதி அணைச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய புகையில தான் உண்மையான விஷயமே இருக்காங்க. மெழுகுவர்த்தியில ஊதும் போது அந்த புகை மேல போகுது இல்லையா? சோ கிரேக்கர்கள் இந்த புகையை ரொம்ப புனிதமா நினைச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க பிரார்த்தனை செய்யும் எந்த ஆசைகளும் புகையின் மூலமா அவங்களுடைய தெய்வமான ஆர்டிமிஸ சென்றடையும். இதனால அவங்களுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையா இருந்திருக்கு. அதனாலதான் பர்த்டே அன்னைக்கு மெழுகுவர்த்தியை ஊதி அணைச்சதுக்கு அப்புறமா அது முன்னாடி பர்த்டே விஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நினைச்சுக்கிட்டு அந்த கேக்கை கட் பண்றது அப்படியே பிற்காலத்துல வழக்கமாவே மாறிடுச்சு.